வெயிலில் காய்ந்து கொண்டிருக்கும் எள்ளை பார்த்திருக்கிறீர்களா? அது ஏன் காய்கிறது என்று யோசித்ததுண்டா? இல்லை என்றால் எலிப்புழுக்கை போல ஏதாவது பயனற்றது காய்வதைப் பற்றி ஏன் கவலைப்பட வேண்டும்? இன்று நாம் பார்க்கப் போவது ஒரு அற்புதமான தமிழ் பழமொழி, எள்ளுதான் எண்ணெய்க்கு காய்கிறது. எலிப்புழுக்கை என்னத்துக்கு காய்கிறது? தமிழ் மொழி பழமொழிகளின் பொக்கிஷம். இவை வாழ்க்கையின் ஆழமான உண்மைகளை எளிமையாகச் சொல்கின்றன. இன்று நாம் பயனுள்ளதும் பயனற்றதும் பற்றிய ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கப் போகிறோம். இது சமூகத்தில் மதிப்பு எப்படி தீர்மானிக்கப்படுகிறது என்பதை அழகாக விளக்குகிறது. எள்ளுதான் எண்ணெய்க்கு காய்கிறது. எள்ளு எண்ணெய் எடுப்பதற்காக வெயிலில் காய வைக்கப்படுகிறது. இது அதன் பயனை உறுதிப்படுத்துகிறது. அதன் எண்ணெய் சமையலுக்கு, விளக்கு ஏற்றுவதற்கு போன்ற அன்றாடத் தேவைகளுக்கு அவசியம். அதனால் எள்ளுக்கு மதிப்பு உண்டு, கவனம் செலுத்தப்படுகிறது. ஆனால் எலிப்புழுக்கை என்னத்துக்கு காய்கிறது? எலி புழுக்கை என்றால் எலிகள் தோண்டிய புழைகளில் விழும் மண் அல்லது குப்பை. இது எதற்கும் உதவாது. எண்ணெய் எடுக்க முடியாது, உணவுக்கு உதவாது. எனவே அதை யாரும் காய வைக்க மாட்டார்கள், அது புறக்கணிக்கப்படும். பயனுள்ள விஷயங்கள் மட்டுமே முதன்மைப்படுத்தப்படும். பயனற்றவை தானாக புறக்கணிக்கப்படும். வாழ்க்கையில் பயனுள்ளவர்கள், கடின உழைப்பாளிகள், பங்களிப்பவர்கள், இவர்கள் மட்டுமே மதிப்பு பெறுவார்கள். பயனற்றவர்கள் கவனிக்கப்பட மாட்டார்கள். இது சமூகம், வேலை, தொழில், உறவுகள் என்று எல்லா இடங்களிலும் பொருந்தும். நண்பர்களே, இந்த பழமொழி நமக்கு ஒரு எச்சரிக்கையும் ஊக்கமும் தருகிறது. நாம் பயனுள்ளவர்களாக இருந்தால் மட்டுமே உலகில் இடம் பிடிக்க முடியும். பயனற்றவர்களாக இருந்தால் எலிப்புழுக்கை போல புறக்கணிக்கப்படுவோம். எனவே இன்றே உங்கள் பயனை அதிகரியுங்கள். அடுத்த முறை எள்ளை காய வைக்கும் போது இந்த பழமொழியை நினைவில் கொள்ளுங்கள்.